Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போறது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் நெல்லை டவுன் சாப்டர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த முத்து ஸ்ரீ ராஜேந்திரன் என்ற மாணவன் அறுநூறுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் இரண்டாவது இடமும் மாவட்டத்தில் முதலிடமும் பிடித்து சாதனை புரிந்துள்ளார். அந்த மாணவனுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை கூறுங்கள். தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் நெல்லை டவுன் சாப்டர் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த முத்து ஸ்ரீ ராஜேந்திரன் என்ற மாணவன் அறுநூறுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் இரண்டாவது இடமும் நெல்லை மாவட்டத்தில் முதல் இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளார். அரசு உதவி பெறும் பள்ளியில் முதலிடம் பெற்ற மாணவன் என்ற பெருமையும் பெற்றுள்ளார். பள்ளி தலைமை ஆசிரியர் அருள்தாஸ் ஜபகுமார் அந்த மாணவனை பொன்னாடை அணிவித்து கேடயம் வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். இந்த மாணவன் மூன்று பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். முத்து ஸ்ரீ ராஜேந்திரனின் தந்தை திருநெல்வேலி டவுன் பகுதி தங்க வேலை பார்த்து வருகிறார். மிக எளிய பின்னணியை கொண்ட குடும்பத்திலிருந்து வந்த மாணவன் முத்து ஸ்ரீ ராஜேந்திரன் பத்தாம் வகுப்பிலும் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருநெல்வேலி மாவட்டத்திலேயே அரசு உதவி பெறும் பள்ளியில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்துள்ளார் என்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும் செய்தியாக உள்ளது. மேலும் மேற்படிப்புக்காக பொறியியல் படிப்பினை தேர்ந்தெடுத்துள்ளதாகவும் மாணவன் முத்து ஸ்ரீ ராஜேந்திரன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
என்னுடைய பெயர்
ஆ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் முத்துஸ்ரீ ராஜேந்திரன். நான் சாப்டர் ஸ்கூலில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கேன். இந்த பப்ளிக் எக்ஸாமில் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் நைன்ட்டி செவன் வாங்கியிருக்கேன். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் சென்டம் வாங்கியிருக்கேன். டீச்சர்ஸ்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எப்போ டவுட் கேட்டாலும் கிளாரிஃபை பண்ணாங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. சாரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நேரத்தில். அடுத்து நான் இன்ஜினியரிங் பண்ணலான்னு இருக்கேன். ஆஹ் ஒரு நல்ல காலேஜில் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
பள்ளியின் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது கல்வியாண்டில் எங்கள் பள்ளியில் பயின்ற ஸ்ரீ முத்து ஸ்ரீ ராஜேந்திரன் என்ற மாணவன் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். அவர்களது பெற்றோர்களையும் வாழ்த்துகிறோம். எங்கள் பள்ளிக்கு, எங்கள் ஆசிரியர்களுக்கு உறுதுணையாக இருந்து பள்ளிக்கும் பெருமை சேர்த்த பள்ளி மாணவரை பாராட்டுகிறோம். நன்றி.